தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
கர்நாடகாவைச் சேர்ந்த மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சி எம்பி PrajwalRevanna பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக புகார் எழுந்தது. அது தொடர்பான வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களில் வேகமாக பரவியது. இது தொடர்பான விசாரணை தொடங்குவதற்குள் கடந்த மாதம் இருபத்தி ஏழில் பிரஜ்வல் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றார். விவகாரம் விஸ்வரூபம் எடுத்ததை அடுத்து கர்நாடக அரசு சிறப்பு விசாரணை குழு அமைத்து வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்தியது. பிரஜ்வல் மற்றும் அவருக்கு சொந்தமான இடங்களில் போலீசார் சோதனை நடத்தினர். குற்றம் சாட்டப்பட்ட பிரஜ்வல் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் என்பதால் இந்த வழக்கு தேசிய அளவில் பேசுபொருளானது. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பிரஜ்வலை காரணம் காட்டி தேஜா கூட்டணிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தன. ஒரு கட்டத்தில் கடுப்பான தேவகவுடா பேரன் பிரஜ்வல் எங்கிருந்தாலும் நாடு திரும்ப வேண்டும், தன் மீதான குற்றச்சாட்டை சட்ட ரீதியில் எதிர்கொள்ள வேண்டும் என அறிக்கை விட்டார். கர்நாடக அரசு அளித்த புகாரின் அடிப்படையில் பிரஜ்வலின் பாஸ்போர்ட் முடக்கப்பட்டது. இன்டர்போல் சார்பில் ப்ளூ கார்னர் நோட்டீஸ் அளிக்கப்பட்டதுடன் அவரை கைது செய்ய கோர்ட் வாரண்ட் பிறப்பித்தது. இந்த சூழலில்தான் திங்களன்று வீடியோ ஒன்றை வெளியிட்ட பிரஜ்வல் வரும் முப்பத்தொன்றாம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராவதாக கூறினார். தன் மீது எந்த தவறும் இல்லை என கூறிய அவர், அரசியலில் தான் வேகமாக வளர்வது பிடிக்காமல் எதிரிகள் செய்த சதி என்றும் குற்றம் சாட்டினார். பிரஜ்வல் தொடர்பான பாலியல் வீடியோக்கள் அடங்கிய பென்டிரைவை பொதுவெளியில் பரப்பி ஆபாச வீடியோக்களை கசியவிட்ட இருவர் மீது போலீசார் வழக்கு பதிந்து அவர்களை தேடி வந்தனர். சேட்டன் கவுடா, நவீன் கவுடா ஆகிய அந்த இரண்டு நபர்களும் பெங்களூரு ஹைகோர்ட்டில் முன்ஜாமீன் பெற வந்தனர். அப்போது சிறப்பு விசாரணை குழு போலீசார் அவர்கள் இருவரையும் அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடம் இந்த வழக்கில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்புள்ளது என்ற வகையில் விசாரணை நடக்கிறது.